ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்களுடைய மேலான ஆதரவை இந்த இடைத்தேர்தலில் தந்து வாக்களிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரில் இருப்பவர்கள், எதிரணியிலே இருப்பவர்கள் தொடர்ந்து இந்த அரசு மீது குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை ஆதாரமில்லாத அந்த குற்றச்சாட்டுகளை நாம் அவர்களிடத்திலே கேட்கும் பொழுது எந்த விதத்தில் எதில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத ஆட்சியாக செயல்படுகிறது என்று கேட்டால் அவர்களிடத்திலே அதற்கு பதில் இல்லை. ஒரு அரசை குறை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசு எடுத்து வருகிற திட்டங்களை குறித்து, இந்தந்த திட்டங்களை எல்லாம் இந்த மக்கள் மீது நீங்கள் செய்திருக்கிறீர்களே, அது மக்கள் விரோத திட்டம் என்று எடுத்துச் சொல்ல வேண்டும். பொத்தாம் பொதுவாக உண்மைக்கு புறம்பாக மக்கள் மத்தியிலே இவர்கள் வைக்கிற எந்த குற்றச்சாட்டுகளும் எடுபடாது. அடிப்படையில் இந்த அரசை மக்கள் விரோத அரசு என்று குறிப்பிட்டு சொல்ல இவர்களால் முடியாது. காரணம், அரசுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆகவே இவர்கள் எந்த ஒரு திட்டத்தையும் குறை சொல்ல முடியாத அளவிற்குத்தான் தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். எனவே இவர்கள் பொத்தாம் பொதுவாக இந்த ஆட்சியை சரியில்லை என்று சொல்லுகிறார்கள். இவர்களிடத்திலே நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். மகளிருக்கு விடியல் பயணம் என்கிற இந்த மகத்தான திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அரசு தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய அரசு. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒரு சில மாநிலங்களிலே தேர்தல் அறிக்கையிலும் கூட இந்த திட்டத்தை அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். எந்த திட்டமாக இருந்தாலும் நம்முடைய தளபதி அவர்கள் கொண்டு வருகிற திட்டத்தை காப்பியடிப்பதிலே மற்ற மாநிலங்கள் இருக்கிறதே தவிர அந்த திட்டத்தை ஒரு மோசமான திட்டம் என்று சொல்ல முடியாத அளவிற்குத்தான் அரசு ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து எந்த வகையிலே அது மக்களுக்கு பயன் தரும் என்கிறதை சிந்தித்து செயல்பற்று தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர். இந்த விடியல் பயணத்திலே நாள்தோறும் லட்சக்கணக்கான மகளிர் பயணம் செய்கிறார்கள். அன்றாடம் மார்க்கெட்டுக்கு சென்று பூவை வாங்கி அதை கட்டி அதை விற்று அதன் மூலம் கிடைக்கின்ற தொகையை தன் குடும்பத்திற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அதுபோல பல பெண்கள் மார்க்கெட்டிலே போய் பழங்கள், காய்கறிகள், கீரைகள், இன்னும் வேறு சில பொருள்களெல்லாம் வாங்கி கொண்டு வந்து அதை ரோட்டோரங்களிலே முக்கியமான இடங்களிலே வந்து உட்கார்ந்து அதை விற்று அதில் வருகிற வருவாயை தங்களுடைய குடும்பங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இன்னும் வேலைக்கு செல்கின்ற பெண்கள் ஏராளமான பேர் இந்த விடியல் பயணத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அலுவலகத்திலே சென்று வேலை செய்கிற பெண்கள், தொழிற்சாலைக்கு சென்று வேலை செய்கின்ற பெண்கள், இப்படி நாள்தோறும் தமிழ்நாடு முழுவதும் பல லட்ச பெண்கள் இந்த விடியல் பயணத்தை பயன்படுத்தி மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு இவர்கள் பேருந்தில் பயணம் செய்தால் குறைந்தது 30 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரைக்கும் அவர்கள் பேருந்து கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் இந்த விடியல் பயணம் இந்த தொகை அவர்களுக்கு மிச்சமாகிறது. அதை கொண்டு அவர்கள் தங்களுடைய குடும்பத்து தேவைக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சிலர் அந்த தொகையை சேமித்து வைக்கிறார்கள். சிலர் அந்த தொகையை தங்களுக்குள்ளே சீட்டு போட்டு ஒரு சேமிப்பாக அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இதனால் மாதம் ஒன்றிற்கு ரூபாய் 700 முதல் 1000 ரூபாய் வரை ஒரு மகளிருக்கு மிச்சமாகிறது என்பதை பல்வேறு ஆய்வுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இப்படிப்பட்ட திட்டத்தை அரசை எதிர்க்கிறவர்கள் குறை சொல்கிறார்களா என்பதைத்தான் அவர்களிடத்திலே கேட்கிறோம். இந்த மகளிர்களுடைய வாழ்க்கையிலே அரசு ஒளியேற்றிருக்கிறதே, அவர்களுடைய தினந்தோறும் இருக்கிற அந்த பொருளாதார சுமைகளை அரசு கொஞ்சமாவதும் அதை சுமந்து கொண்டு அதை சுமக்கலாம் என்று சொல்லி அவர்களுக்கு கை கொடுத்து வருகிற இந்த விடியல் பயணம் என்கிற திட்டத்தை இவர்கள் எதிர்க்கிறார்களா என்று அவர்களிடத்திலே கேட்க வேண்டும். அப்படி அவர்கள் வெளிப்படையாக எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு தெம்பு இருக்கிறதா, துணிவு இருக்கிறதா என்பதை அவர்களிடத்திலே நாம் கேட்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ஆரம்ப பள்ளிக்கு செல்கிறார். அங்கே இருக்கிற இளம் குழந்தைகள் முகத்தை பார்த்த பொழுது அந்த பிஞ்ச உள்ளங்களிலே இருக்கிற சோகத்தையும் சோர்வையும் மகிழ்ச்சி இல்லாத அந்த முகத்தையும் பார்த்து அங்கே இருக்கிற ஆசிரியரிடத்திலே அவர் கேட்கிறார். அப்பொழுது ஆசிரியர் சொன்ன பதில் நம்முடைய முதல்வர் அவர்களுடைய உள்ளத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இவர்களால் சரியாக படிக்க முடியவில்லை, சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறார்கள், சிலர் மகிழ்ச்சி இல்லாதவர்களாய் இவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சிலர் படுத்து விடுகிறார்கள், இவர்களால் பாடங்களை சரியாக கற்றுக்கொள்ள முடியவில்லை, இவர்கள் பசியோடு பள்ளியிலே இருந்து மதியம் கொடுக்கப்படுகிற சத்துணவு வரைக்கும் பசியோடு இருந்த பின்பு அதை அருந்துவிட்டு வருகிறார்கள் என்று ஆசிரியருடைய சொல்லையெல்லாம் கேட்டு அதை உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய தாய் உள்ளம் கொண்ட தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை ஒரு சோதனை அடிப்படையிலே காலையிலே இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி கொடுக்கப்பட்டு அந்த மாணவர்களை பார்த்த பொழுது அவர்கள் நல்ல முகமலர்ச்சியோடு சந்தோஷத்தோடு பள்ளிக்கு வருவதும் பள்ளிகளிலே துள்ளி குதித்து விளையாடுவதும் அவர்களுடைய அந்த அதையெல்லாம் பார்த்து அவர்களுடைய கற்றல் திறன் அதிகரித்திருக்கிறது என்பதெல்லாம் பார்த்து இந்த திட்டத்தை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தினார்கள். அதை படிப்படியாக உயர்த்தி நல்ல தரமான இந்த பிள்ளைகள் விரும்பி உண்ணுகிற அளவுக்கு சுவையான சிற்றுண்டியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவுகள் வழங்கப்பட்டு உணவை அருந்திய அந்த இளம் பிஞ்சுகளின் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கல்விக்கும் திறனும் அதிகரித்து வருவதை பார்த்து இந்த திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் கொண்டு சென்று இன்று நாட்டிலே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஏறத்தாழ தமிழகம் முழுவதும் 18 லட்சம் சிறார்களுக்கு மேல் இந்த திட்டத்தினாலே பயனடைந்து வருகிறார்கள். இந்த அருமையான திட்டத்தை குறித்து அவர்கள் குறை சொல்லுகிறார்களா? இன்றைக்கு இந்தோனேசிய தேசம் இந்த திட்டத்தை அந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தி இருக்கிறது. எவ்வளவு அற்புதமான திட்டம் பிரியமானவர்களே, அன்பு வாக்காள பெருமக்களே, இதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு சான்றிதழ். எப்படிப்பட்ட திட்டத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன், இதை மற்ற நாடுகளும் அதை ஃபாலோ பண்ணுகிற அளவுக்கு அந்த திட்டத்தினுடைய சிறப்பு இருக்கிறதே, அதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மக்கள் நல ஆட்சியின் சிறப்பு. பெரிய மக்களே, உரிமை தொகை என்று நம்முடைய முதல்வர்களால் பெண்களுக்கு மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை இவர்கள் குறை சொல்ல தயாராக இருக்கிறார்களா என்ற கேள்வியை அவர்கள் முன் நாங்கள் வைக்க விரும்புகிறோம். 1,15,00,000த்திற்கும் மேலான தாய்மார்கள் இந்த திட்டத்தினாலே பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் 1,15,00,000 குடும்பம் இந்த பலனை பெற்றிருக்கிறது என்று பொருள் அல்லவா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் அல்லவா? ஆனால் இப்படிப்பட்ட திட்டங்களை நம்முடைய முதல்வர்கள் கொண்டு வந்ததை பார்த்து பயந்து இன்றைக்கு நம்மை எதிர்க்கிறவர்கள், நம் அரசுக்கு எதிராக பேசுகிறவர்கள் இவையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் என்ன, இந்த எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் நாம் இந்த அரசுக்கு எதிராக ஏதாவது சொல்லாவிட்டால் மக்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி எந்த விதமான குறை சொல்ல முடியாத சூழ்நிலையிலே தன்னுடைய வாய்க்கு வந்த பிரகாரம் உளறிக்கொண்டு திரிகிறார்கள் என்பது நிஜம். நாளுக்கு நாள் தளபதிகளுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியிலே பெருகிக் கொண்டே இருக்கிறது. எனவே இவர்கள் அதை தாங்க முடியாமல் எப்படிப்பட்ட அப்பட்டமான பொய்களை மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அதை நம்புவார்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்களே, அதுதான் நகைப்புக்குரியது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற வாக்காளர் பெருமக்களே, அரசுடைய திட்டங்களை எண்ணி பார்க்கிறீர்கள். கடந்த 10 ஆண்டுகள் ஆண்ட அதிமுக அரசோடு இதை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய மனசாட்சிக்கு எது நல்லாட்சி என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, நாம் தமிழர் போன்று சொல்லப்படுகிற இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றியத்திலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரச்சார பீரங்கி போல பேசிக்கொண்டு தெரிகிறார்கள். ஆனால் வெளியே ஒன்றிய அரசை எதிர்ப்பது போல நாடகமாடுகிறார்கள். மக்கள் இதை நம்ப தயாராக இல்லை என்பதை தான் இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களிலே இருக்கிறது. மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று இவர்கள் ஏதாவது ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறார்களா? நாம் அதை எண்ணி பார்க்க வேண்டாமா? கடந்த ஆண்டு தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலே வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்ட போது அந்த பகுதிக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் தமிழ்நாட்டினுடைய பகுதிகளுக்கு வந்து வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்த்தார்களே, எதற்கு வந்தார்கள் என்று தெரியவில்லை. அதை பார்த்து ஏதாவது உதவி செய்தார்களா என்றால் இல்லை.
எதற்கு வந்து மக்களை பார்த்து அவர் மக்களிடத்திலே அவருடைய குறைபாடுகள் எல்லாம் கேட்டார்கள்? எதற்கு? சரி செய்வதற்கா, சந்தோஷப்படுவதற்கா என்கிற கேள்வி சாமானியனுடைய மனதிலே எழுகிறது. இதன் மூலம் இந்த அரசு மீது மக்கள் நம்பிக்கையை இழப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பம்பரமாக சுழன்று தன்னுடைய அரசுடைய சொந்த நிதியிலே இவர்களெல்லாம் சரி செய்ததன் காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் கூட, பாதிக்கப்பட்ட தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் கூட கழக அரசு பாராளுமன்ற தேர்தலிலே மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. அதனால் இந்த அரசு மக்களின் உள்ளங்களை வென்றெடுக்கிற அரசு, மக்களுக்காக செயல்படுகிற அரசு, மக்களுக்காக முன்னின்று களத்திலே நிற்கிற அரசு. அது சோதனையானாலும் சாதனையானாலும் எதுவானாலும் மக்களுக்காக மக்களோடு நின்று செயல்படுகிற முதலமைச்சரை தமிழ்நாடு இந்த நாளிலே பெற்றிருக்கிற என்பது தமிழ் மக்களுக்கு பெருமை. பிரியமானவர்களே, பாதிக்கப்பட்ட மக்களோடு அவர்கள் துயரத்திலே இந்த எதிர்க்கட்சிகள் பங்கு கொண்டார்களா? நம்முடைய பாரத பிரதமர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தொலைபேசியிலே தொடர்பு கொள்வார்கள். ஒன்றிய அரசு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். எல்லா விதமான உதவிகளும் உங்களுக்கு செய்வோம் செய்வோம் என்று சொல்லி உறுதி கொடுப்பார்கள். ஆனால் அது வார்த்தையில்தான் இருக்கும், செயலிலே அவர்கள் காட்ட மாட்டார்கள். இப்படித்தான் அண்மை காலத்திலே இந்த வடகிழக்கு பருவமழையிலே கடலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், திருநெல்வேலி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது நம்முடைய பாரத பிரதமர் நம் முதல்வரோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம், எல்லா உதவிகளும் உங்களுக்கு நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்களே தவிர அரசு கேட்ட தொகையை கொடுக்கவில்லை, கைவிரித்து விட்டார்கள். சரி, இங்க இருக்கிற அந்த பிஜேபியினுடைய அமைச்சர் ஒருவர் இருக்கிறாரே, அவராவது அவர் கட்சியைச் சேர்ந்தவராவது தமிழ்நாடு மிகவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, மக்களிடத்திலே நாங்கள் எப்படி அரசியல் செய்வது என்று கேட்பார்கள். கேட்டு பாரத பிரதமரிடத்திலே மத்திய ஒன்றிய அரசிடத்திலே உதவிகளை கோரலாம் அல்லவா? அதையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் மக்களிடத்திலே நாம் போய் இந்த துயரங்களில் துக்கங்களிலே ஒன்றிய அரசு ஒன்றும் செய்யவில்லை என்று நம்மளிடத்திலே கேட்டால் என்ன செய்வது? கொஞ்ச நாள் போனால் மக்கள் அதை மறந்து விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் அதையே வாக்குச்சீட்டின் மூலம் அவர்கள் திருப்பி அடிப்பார்கள் என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அன்பு நண்பர்கள் அண்மையிலே கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நெல்லை போன்ற மாவட்டங்களிலே ஏற்பட்ட பாதிப்புகளை பார்த்திருப்பீர்கள். இந்த பாதிப்பு அடங்கிய படங்களை நோட்டீஸாக அச்சடித்து இப்படிப்பட்ட பாதிப்புகளை கொண்டும் கண்டும் மத்தியில் ஆளுகிற அரசு நம் தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்பதை இந்த வாக்காளர் பெருமக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இவர்களுக்கு துணையாக நிற்கிறது தான் இங்கே இருக்கிற அதிமுக மற்றும் சீமான் போன்ற கட்சிகள். இவர்கள் இந்த அரசுக்கு எதிராக இருக்கிறார்களே தவிர மத்தியிலே ஒன்றியத்திலே ஆளுகிற அரசுக்கு எதிராக இவர்கள் ஒரு போராட்டத்தை கூட இவர்கள் நடத்தவில்லை. ஒன்றிய அரசு தமிழ்நாடை வஞ்சிக்கிறது என்று தமிழ் மக்களுக்காக இவர்கள் குரல் கொடுப்பவர்களும் இல்லை. இவர்களுக்கெல்லாம் அந்த நிதிகள் இங்கே வரக்கூடாது, வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் வலிமை பெற்றுவிடும் என்கிற அந்த நயவஞ்சகத்தை உள்வாங்கியவர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். சில மாநிலங்களைப் போல அல்ல, அவர்கள் மத்திய அரசுக்கு கொடுக்கிற நிதியை விட அதிகமாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் கொடுக்கிற நிதியிலிருந்து கொஞ்சம் கொடுங்கள் என்று கேட்டால் அது மறுக்கப்படுகிறது. அவர் ஆளுகிற மாநிலத்திற்கு அவருடைய சொந்த பணத்தை போல அரசு பணத்தை கொடுக்கிறார்கள். இதைத்தான் நம் தமிழக முதல்வர் கேட்கிறார். ஆளுகிற மாநிலத்திற்கு மாநிலம் ஒரு நீதியா? மற்ற மாநிலங்களுக்கு கொடுப்பதை போல் எங்களுக்கு ஏன் கொடுக்கவில்லை? எங்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார். கோடி கோடியாய் கொட்டி கொடுக்கின்ற மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. ஆகவே தமிழகத்தின் மக்கள் அனைவரும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பக்கம் நின்று தமிழ்நாட்டிற்கு யார் நன்மை செய்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்து துரோகத்திற்கு துணை நிற்பவர்களுக்கு பாடம் புகட்டும் வண்ணமாக ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் தங்களுடைய வாக்குகளை இந்திய கூட்டணியின் வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்திலே போட்டியிடுகிற சந்திரகுமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி நம்மை எதிர்த்திருக்கிற சீமான் என்னும் அந்த பெரியாரை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிற, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற தமிழக மக்கள் விரோதி என்று இன்று தமிழக மக்களாலே பேசப்படுகிற சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு கூடல் போகாதபடி பார்த்து கொள்ள வேண்டியது இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் மக்கள். உங்கள் வாக்குகளால் இவர்களுக்கு அந்த சீமானுக்கு வாய்ப்பூட்டு போடுங்கள். வருகிற 5ஆம் தேதி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். 8ஆம் தேதி எண்ணப்படுகிற போது சீமானுடைய வாய் அடைக்கப்பட வேண்டும். இப்படி பேசுகிறவர்களுக்கு நாங்கள் இப்படித்தான் பதில் தருவோம் என்று சொல்லி உங்களுடைய பதிலை வாக்குகளால் தர வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்திலே கேட்கிறேன். அரசுடைய திட்டங்களை அடுத்த காணொலி நிகழ்ச்சிகளை உங்களோடு கூட தொடர்ந்து பேச விளைகிறேன். நன்றி, வணக்கம்.